கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். யாருடைய மனதையும் புண்படுத்தாதீர்கள், ஏனென்றால் மகாபாரதம் நமக்குள் மறைந்திருக்கிறது என்ற கீதை நாயகன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நமக்கு விளக்குகின்ற ஒரு எளிய கதையினை இன்றைய பதிவில் பார்க்க இருக்கின்றோம். பாரத போர் முடிந்து அஸ்தினாபுரம் நகரை சுற்றி விதவைகள் அதிகமாக இருந்தனர். ஒரு சில ஆண்கள் மட்டுமே காணப்பட்டனர். அநாதைகள் அங்குமிங்கும் சுற்றித் திரிவதைக் கண்ட அவர்களின் அரசி திரௌபதி அஸ்தினாபுரம் அரண்மனையில் அசையாமல் வெற்றிடத்தை பார்த்து கொண்டே இருந்தாள். பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் அறைக்குள் நுழைய திரௌபதி கிருஷ்ணரை பார்த்ததும் ஓடி வந்து அவரிடம் அண்ணா என வந்து ஒட்டி கொண்டாள். கிருஷ்ணரோ அவள் தலையை தடவி கொடுக்கிறார். அவளோ அழத் தொடங்கினாள். நேரம் மெல்ல நகர்கிறது. அவளிடத்திலிருந்து விலகி பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கிருஷ்ணர் கேட்டார், திரௌபதி என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கவில்லையா கிருஷ்ணா என்றாள் திரௌபதி. கிருஷ்ணரோ, விதி மிகவும் கொடூரமானது, நாம் நினைப்பது போல் வேலை செய்யாது. அது அதன் போக்கில் அதனுடைய செயல்களை செய்கின்றது, முடிவுகளையும் மாற்றுகிறது. நீ பழிவாங்க நினைத்தாய், வெற்றி பெற்றாய் திரௌபதி. உன் பழிவாங்கல் முடிந்தது. துரியோதனனும் துச்சாதனனும் மட்டுமல்ல, கௌரவர்கள் அனைவரும் அடிந்து விட்டனர். நீ மகிழ்ச்சியாக அல்லவா இருக்க வேண்டும்? அண்ணலே கிருஷ்ணா, நீங்கள் என் காயத்தை ஆற்ற வந்தீர்களா அல்லது அதன் மீது உப்பு தூவ வந்தீர்களா என்றாள் திரௌபதி. கிருஷ்ணரோ, இல்லை தங்கையே, உண்மை நிலையை உனக்கு உணர்த்தவே வந்துள்ளேன். எல்லாம் நமது தொலைநோக்கு பார்வையற்ற செயல்களின் விளைவுகள் என்பதை உணர்த்த வந்தேன். திரௌபதியோ, அதனால் என்ன, இந்த போருக்கு நான் தான் முழு பொறுப்பு. கிருஷ்ணரோ, இல்லை திரௌபதி, நீ மட்டும் காரணம் என்று கருதாதே. ஆனால் உன் செயல்களில் நீ கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையை கொண்டிருப்பாயானால் நீ இவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருக்க வேண்டியதில்லை என்றார். திரௌபதியோ, நான் என்ன செய்திருக்க முடியும் கிருஷ்ணா? கிருஷ்ணர் சொன்னார், நீ நிறைய செய்திருக்க முடியும். உனது சுயவரம் நடந்தபோது கர்ணனை அப்படி அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள அவருக்கு வாய்ப்பு அளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு விதமாக இருந்திருக்கக்கூடும். அதன் பின்பு குந்தி உன்னை 5 கணவர்களுக்கும் மனைவியாக்கும்படி கட்டளையிட்டதை அப்போது ஏற்றுக்கொள்ளாதிருந்தாலும் இந்த போரின் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும். அதற்கு பிறகு உன் அரண்மனையில் துரியோதனை அவமானப்படுத்தினாய், பார்வையற்றவரின் மகன்கள் குருடர்கள் என்று. அவ்வாறு நீ சொல்லாதிருந்தால் நீ மானபங்கப்படுத்திருக்க மாட்டாய். அப்போதும் ஒருவேளை சூழ்நிலைகள் வேறு விதமாக இருந்திருக்கும். நம் வார்த்தைகள் கூட விளைவுகளுக்கு பொறுப்பு.
நீ பேசுவதற்கு முன் ஒவ்வொரு வார்த்தையையும் எடை போட்டு பேசுவது மிகவும் முக்கியமானது. இல்லையெனில் அதன் தீய விளைவுகள் உன்னை மட்டுமல்ல, உனது சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிடும். பற்களில் விஷமில்லை, ஆனால் பேசும் வார்த்தைகளில் விஷம் கக்கும் ஒரே விலங்கு இவ்வுலகில் மனிதன் மட்டுமே. எனவே வார்த்தைகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவோம். அதாவது யாருடைய மனதையும் புண்படுத்தாமல். ஏனென்றால் மகாபாரதம் நமக்குள் மறைந்திருக்கிறது என்று கீதை நாயகன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நமக்கு தந்துள்ளார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.